வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் பெற்று மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்ன எழுதி போட்டிருக்கிறாரு பார்த்துடலாமா? கிருஷ்ணனும் கிருஷ்ணையும். ஒரு அருமையான கதை நினைவுக்கு வருது. மகாபாரதத்தில் குருட்சேத்திர போர் நடந்துட்டுருக்கு. 10ஆம் நாள் அன்னைக்கு 10ஆம் நாளைக்கு ராத்திரி பீஷ்மர் இருக்கிற கூடாரத்திற்கு துரியோதனன் வரான். வந்து ஒரேடியா சத்தம் போடுறான். தாத்தா, உங்களுக்கு பஞ்சபாண்டவர் மேல ரொம்ப ஆசை, தோல்லையும் மார்லையும் போட்டு வளர்த்தீங்கல்ல, அதனால தான் ஒத்தனை கூட நீங்க அடிக்கலை. இன்னைக்கு 10 நாள் ஆச்சு, என்ன பண்ண போறீங்க? என் பக்கம் இருந்துட்டு அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்லாம் அவரை கண்ணா பின்னான்னு ஒரேடியா எரிச்சல் ஊட்டுற அளவுக்கு அவன் பேசிட்டான். அவர் சொன்னார், அப்படியெல்லாம் இல்லைப்பா, நான் சுத்தமான வீரன், நான் அடிக்கிறேன், ஆனா அவர்கள் தற்காப்பு நல்லா இருக்கு, அதுதான் காரணம் சொன்னேன். இல்லை இல்லை இல்லை, 10 நாட்களாக நீங்கள் அடிக்காதவர் நாளைக்கு என்னத்தை அடிச்சிட போறீங்க அப்படின்னு சொல்லி டாண்டிங்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவன் அப்படியே குத்துறாப்புல ஒரு வார்த்தை பேசிட்டு போயிட்டான். அது மனசுல ரொம்ப தெச்சு எடுத்து பீஷ்மருக்கு. என்ன பண்றார், இப்படியும் அப்படியும் போறதுக்கு முன்னால, துரியோதனா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, நாளைக்கு பஞ்ச பாண்டவா 5 பேரையும் நான் அழிச்சுடுறேன், நிச்சயமா செய்வேன் அப்படின்னு சொன்னார். இந்த விஷயம் பாண்டவர்களுடைய கூடாரத்துக்கு உடனே தெரிஞ்சுது. அங்க பாஞ்சாலி உட்கார்ந்துருக்கா, கிருஷ்ணன் உட்கார்ந்துருக்கான். பாஞ்சாலி சொல்றா, கிருஷ்ணா, என்ன கிருஷ்ணா இது, அவர் 5 பேரையும் அழிச்சுடுவேன்னு சபதம் எல்லாம் எடுத்திருக்காரு, பீஷ்மர் சொன்னா சொன்னபடி செய்வாரே அப்படின்ன பொழுது கிருஷ்ணர் சொல்றாராம், கிருஷ்ணே என்னோட வா. இதுதான் நான் முதல்ல படிச்சேனே, கிருஷ்ணனும் கிருஷ்ணையும். கண்ணன் பேர் கிருஷ்ணன், அவள் பேர் கிருஷ்ணை. காரணம் இவரும் கருப்பு அவளும் கருப்பு. கிருஷ்ணே இங்க வா, என்னோட வா அப்படின்னு சொல்லிட்டு தலையில முக்காடு போட்டுக்கோ, என்னோட வா. அதுதான் பீஷ்மருடைய கூடாரம். பாத்தியா, அவர் அங்கேயும் இங்கேயும் நடந்துன்னு இருக்கார். நீ என்ன பண்ற, ஓசப்படாம போய் அவர் காலில் விழுந்து கும்பிட்டுடுற முதல்ல.
அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். இவளுக்கு முதல்ல புரியல. அப்படியே கலங்கின மனசோட தலையில இந்த குங்கட்னு சொல்லுவாங்களே, இந்த முக்காடை போட்டு மூடிண்டு அவ அப்படி போறா. எங்க ரணபூமியில அங்க கையும் கால் ரத்தம் கித்தம் எல்லாம் செதறி கிடக்கு. போகும்போது கச்சக் கச்சக் கச்சக்குன்னு சத்தம். உடனே கிருஷ்ணர் சொல்றார், திரௌபதி உன்னுடைய காலணிகள் எல்லாம் கழட்டு, நீ பாட்டு ஓசப்படாம அப்படியே மெல்ல மெல்ல கால் அடி எடுத்து நீ உள்ள போய் நமஸ்காரம் பண்ணிடு, என்ன அவர் ஆசீர்வாதம் பண்ற வரைக்கும் எழுந்திருக்காத அப்படின்னு சொன்ன உடனே இவ என்ன பண்றா, அந்த காலணிகளை அப்படியே கழட்டி விட்டுட்டு இவ போறா. போகும்போது பீஷ்மர் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காரு. அந்த வெளிச்சத்துல தெரியுது. இவ உள்ள போய் நேரா அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிடுறா. பண்ணின உடனேவே அவருக்கு என்ன ஆசீர்வாதம் வருது வாயில, தீர்க்க சுமங்கலி பவ. அவ மெதுவா எழுந்துக்கிறா. அந்த முக்காடை நீக்கும்போது, திரௌபதி நீயா, என்னம்மா நீ அப்படின்ன பொழுது, இல்லை உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு தோணித்து, நீங்கள் வேற ரொம்ப கடூரமாக ஒரு சபதம் பண்ணியிருக்கீங்க, எனக்கு பயமாக இருந்தது அப்படின்ன பொழுது, இது நீ பண்ணலை, உன்னோட யார் வந்தா அப்படின்னு கேட்ட பொழுது, அங்கே நிழலாடித்து யாருன்னு பார்த்தா கிருஷ்ணர். அவர் உள்ள வந்தார். எனக்கு தெரியும் நீ தான் இதெல்லாம் எதான்னு அவளுக்கு சொல்லி கொடுத்துருப்பன்னுட்டு. ஆமாம், உன்னோட தோளில் இருக்கிற உத்தரியத்தில், உத்தரியம்னா அங்கவஸ்திரம், உன்னோட அங்கவஸ்திரத்தில் என்ன முடிச்சு கட்டின்னு வந்திருக்க அப்படின்னு பீஷ்மர் கேட்குற பொழுது கிருஷ்ணர் சொல்றார், திரௌபதியோட பாத ரட்சைகள். திரௌபதிக்கு தூக்கி வாரி போட்டது. கிருஷ்ணா அதை கழட்டி ஏறின்னு சொல்லிட்டு நீ எதுக்கு அங்கவஸ்திரத்துல முடிச்சு கட்டி வச்சுன்னு இருக்க அப்படின்னு அப்படியே அவளுக்கு அழுகையும் கோபமா வருது. பீஷ்மருக்கு ஆச்சரியமா இருக்கு, இவளோட பாத ரட்சைகளை காலணிகளை அவன் தன்னுடைய உத்தரியத்துல முடிஞ்சுட்டு இருக்கிறானே, என்ன விஷயம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். கிருஷ்ணர் சொல்றார், கிருஷ்ணே நீ நடந்து வரும்பொழுது சரக்கு சரக்குன்னு உன்னுடைய பாத ரட்சைகள் சத்தம் போட்டது. இந்த சத்தம் கேட்டா பீஷ்மர் அது பெண்ணுடைய காலோசையா அல்லது ஒரு வீரனுடைய காலோசையான்னு அவருக்கு தெரிஞ்சிரும், அவர் உஷாராயிடுவார். அதுக்காக தான் நான் உன்னை கயட்ட சொன்னேன், அதுக்காக அங்கேயே விட்டுட்ட முடியுமா? நீ திருப்பி போகும்போது போட்டுக்க வேண்டாமா? என்ன ஒரு அண்ணன் தங்கையோடைய பாதரட்சைகளை சுமக்க மாட்டானா அப்படின்னு சொன்ன போது பீஷ்மரும் நெகிழ்ந்து போனாராம். திரௌபதி ரொம்ப அழுதுட்டாளாம். அப்போ பீஷ்மர்கிட்ட, தாத்தா எனக்கு ஆசீர்வாதம். அம்மா நீ கேட்கறதுக்கு முன்னால நானே சொல்லிட்டேனேம்மா, பஞ்சபாண்டவர்களுக்கு ஒன்றும் வராது, ஆனால் நாளைக்கு அவர்களை நான் வீழ்த்துவதாக சபதம் பண்ணியிருக்கேன், நீ தைரியமா போ அப்படின்னு சொன்னாராம்.
கிருஷ்ணரோட திருப்பி அவ கூடாரத்துக்கு வந்துட்டா. அப்ப பஞ்ச பாண்டவாள்லாம் என்ன திரௌபதின்ன பொழுது அவ அழறா. என்னன்னு கேட்டா, என்னுடைய காலணிகளை தன்னுடைய பட்டு அங்கவஸ்திரத்துல முடிச்சு கட்டிண்டு வர ஒரு சகோதரன் எனக்கு இருக்கும் பொழுது உலகத்துல எனக்கு என்ன துணை வேண்டும் அப்படின்னு அவ நெகிழ்ந்து போனாளாம். இது அந்த ரணபூமியில நடந்தது. இது எல்லாருடைய காதுலையும் போய் மெதுவா பாமா ருக்மணி ரெண்டு பேருடைய காதுலையும் விழுந்தது. பாமா சொல்றாளாம் ருக்மணி கிட்ட, திரௌபதியோட செருப்பெல்லாம் கூட எடுத்து இவர் முடிச்சு கட்டி தோல்ல போட்டுக்கிற அளவுக்கு பாரு, அவ என்ன ரொம்ப வசதியா, அவகிட்ட எதுக்கு இவருக்கு இவ்வளவு அன்பு? ருக்மணி சொன்னா, நான் அந்த அன்பை பத்தி நான் ஒன்றும் நினைக்கல, அந்த அளவுக்கு இவர் இறங்கி எல்லாம் செய்யணுமா அப்படின்னு தான் எனக்கு தோணித்து அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பாரத யுத்தம் முடிந்தது, பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்திரபிரஸ்தத்தில் அவங்க போய் திருப்பி அழகா எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கண்ணன் பாமா ருக்மணி கிட்ட சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு வந்து போய் பஞ்ச பாண்டவாளெல்லாம் பார்த்துட்டு வரப்போகிறேன், நீங்கள் யாரான்னு வரீங்களா அப்படின்னு கேட்டபொழுது, நாங்கள் ரெண்டு பேருமே வரோமே. ஓ, கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவரே ரதம் ஓட்டிக்கொண்டு பாமா ருக்மணி ரெண்டு பேரும் அந்த ரதத்தில் உட்கார வச்சு அவர் நேரா இந்திரபிரஸ்தம் அழைச்சிட்டு போகிறார். போன உடனேவே அவர் பஞ்சபாண்டவர்களை பார்க்க போகிறார். இந்த ரெண்டு பெண்மணிகள்கிட்டையும் சொல்றார், பாமா ருக்மணி நீங்கள் ரெண்டு பேரும் திரௌபதியோட அந்தப்புறத்துக்கு போங்க, அவளுக்கு ஏதாவது கொஞ்சம் பணிவிடை செய்யலாமே நீங்க அப்படின்னு பொழுதுதான் கொஞ்சம் பாமாக்கு சுருக்குன்னு தான். இவர் அவளுடைய பாதரட்சையெல்லாம் அங்கவசரத்தில் முடிஞ்சு தோளில் போட்டுக்கலாம், இங்கே வந்த இடத்துல நாங்கள் விருந்தாளிகளாக வந்திருக்கோம், அவளுக்கு ஏதாவது பணிவிடை பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறார் பாரேன் சொல்லிட்டு போனாங்க. போன நேரத்தில் திரௌபதி ஸ்நானம் பண்ணிட்டு அவளுடைய அப்படியே நல்ல விரிந்து நீண்ட கூந்தலை அப்படியே ஆத்தின்னு இருக்கா. ஒரு சீப்பை வச்சு ஒரே சிக்கல்லாம் இருக்கும்ல, அந்த ஈரத்தலையை அப்படியே வாரி கொண்டு இருக்கும் பொழுது ருக்மணி சொல்கிறா, திரௌபதி உனக்கு எவ்வளோ பெரிய கூந்தல் அப்பா, எவ்வளோ அழகா இருக்கு அப்படியெல்லாம் சொல்லிட்டு நான் வாரி விடட்டுமா அப்படின்னு கேட்குறா. திரௌபதி ஆஹா உங்களுக்கு இஷ்டம்னா பண்ணுங்கோன்னு சொல்கிறா. இந்த தலையில சீப்பை அப்படி வச்ச தந்த சீப்பு அதை எப்படி வாடுறா, ருக்மணிக்கு கையெல்லாம் நடுங்கிறது, அவளுக்கு மேலே வார முடியல. பாமா பார்க்குறா, அக்கா என்ன நீ கூட நான் வாரி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்த சீப்பை இவ கையில வாங்கிண்டு திரௌபதியோட தலையில வச்சு வாரும் பொழுது அந்த அதிர்வு, சீப்பு அதிர்றது, இவளுடைய கை அதிர்றது என்னன்னு குனிஞ்சு பார்த்தா திரௌபதியோட ஒவ்வொரு மயிர்கால்களும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லின்னு இருக்கான்.
அப்பதான் பாமாக்கு புரிஞ்சுதான், ஐயோ இவளோட பக்தி காரணமாதான் அவர் செருப்பை கூட தூக்கி தோள்ல போட்டுக்கிறேங்கிறார். இப்படியா பக்தி இருக்கலாம், மனதளவில் இருக்கலாம், கையளவில் இருக்கலாம், இப்படியா ஒவ்வொரு மயிர்கால்களுமா கிருஷ்ணனை பத்தி பேசும்? அக்கா, ஒவ்வொரு மயிர்கால்களும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு அவனுடைய நாமத்தை சொல்றதே அக்கா அப்படின்ன பொழுது திரௌபதி, இதுல ஆச்சரியம் என்ன? நான் எப்பொழுதும் சதா சர்வதா கண்ணனையே நினைச்சுட்டு இருக்கிறதுனால தானே எங்கேயோ சபையில மானம் போக வேண்டிய நேரத்துல எனக்கு சேலை கிடைச்சது, என்னுடைய மாங்கல்யம் போக வேண்டிய நேரத்துல நீ போய் பீஷ்மர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்குன்னு சொன்னது யாரு? ஆக கண்ணன் இல்லாமல் நான் இல்லை, அவன் கிருஷ்ணன், நான் கிருஷ்ணை, எங்களுக்குள்ள அப்படி ஒரு அந்யோன்யம் அது இறைவன் போட்டது அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க ரெண்டு பேருக்கும் புரிந்ததாம். திருப்பி வரும்பொழுது கிருஷ்ணர் மெதுவா கேட்கிறார், என்ன திரௌபதி என்ன சொன்னா, உங்களுக்கு சந்தேகம்லாம் தீர்ந்துதா அப்படின்ன பொழுது பாமா சொன்னாளாம், ஆமா சுவாமி, நீங்க முதல்ல அவளுடைய பாதரட்சையெல்லாம் எடுத்து அங்கவசரத்துல முடிஞ்சிட்டேங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கல, ஆனா இன்னைக்கு தான் புரிஞ்சுண்டோம், அவளுடைய தலையில எங்களால் அந்த சீப்பை வச்சு வார முடியல, அப்படி ஒரு ஒரு மயிர்காலும் உங்க பேரை சொல்லின்னு இருக்கு, அந்த அதிர்வலைகளே எங்களால் தாங்க முடியலன்னா அவளுக்கு எவ்வளோ பக்தி இருக்கும்னு புரிஞ்சுட்டேன் அப்படின்ன பொழுது கிருஷ்ணர் சொன்னாராம், எதையும் தீர ஆராயாமல் நாமளா ஏதாவது ஒரு முடிவுக்கு வரக்கூடாது அப்படின்னுட்டு. அவர் பாமாக்கும் ருக்மிணிக்கும் மட்டும் சொல்லலை, நமக்கும் தான் பல விஷயங்கள் நடக்கிறது வாழ்க்கையில. ஆனா நாம என்ன பண்றோம், எடுத்தோம் கமுத்தோன்னு எதையான நினைச்சுக்கிட்டு இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்லாம் நாம சொல்றோம் இல்லையா? வேண்டாமே. ஒரு திரௌபதியை போல நமக்கு உள்ளுக்குள்ள அந்த இறை உணர்வு இருந்துகிட்டே இருந்தாக்க நம்மளை எதுவுமே தீண்டாது, எந்த ஒரு கெடுதலும் நம்மை தீண்டாது. அவன் இருக்கிறான் காத்து ரட்சிக்க.